Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு வீர விக்னேஸ்வரன் நம்மோடு இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார், டக்குன்னு இன்னைக்கு Twitter ஐ திறந்தோன்னே விஜய் பெண்களுக்கான வன்கொடுமை தமிழ்நாட்டில் நிறைய நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதுவும் அந்த அந்த நாளில் நடந்துட்டு இருக்கு, பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி.
இல்லை, இன்னைக்கு வந்து சர்வதேச தினம், பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம். அதனால் இதை வந்து தலைவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. பட் வந்து தமிழகத்தில் வந்து குறிப்பாக அந்த திமுகவின் மன்னராட்சிக்கு அப்புறம் ட்ரக் மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்குது.
அதாவது இந்த மாதிரி நாட்கள் வரும்போது ஒரு அறிக்கை கொடுத்துட்டே போயிடலாம்.
இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை இல்லை நாங்கள் எல்லா இஷ்யூஸ் இல்லை, என்ன நடக்கலை, என்ன நீங்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறையில் வந்து தொடர்ந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு தெரியுமா?
அப்பப்ப எப்போ நடந்து தமிழ்நாட்டில் என்னைக்கு நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க, ஏதாவது குறிப்பிட்டு சொல்லுங்க. ம்
நீங்கள் ஒரு ஒரு டேரெக்டாக ஒரு ஸ்ட்ரீட்டில் இல்லை, நீங்கள் ட்ரக்ஸ் வந்து கள்ளச்சாராயம் வந்து மரக்காணத்தில் இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியில் இருக்கட்டும், இந்த ட்ரக்ஸோட அதாவது கள்ளச்சாராயம் மூமெண்ட்னால டொமஸ்டிக் வயலன்ஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு தெரியுமா?
இருக்கட்டும் சார், இருக்க ம் அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்து அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிர்ப்பு நாள்ல ஒரு ஒரு Twitter ல ஒன்று போட்டா போதுமா விஜய்?
அது போக சிந்தட்டிக் ட்ரக்ஸ், சிந்த இல்லை இல்லை சிந்தட்டிக் ட்ரக்ஸ் நான் முடிச்சுக்கிறேங்க. இல்லை இல்லை அப்படி இல்லை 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 அதே மதுரை ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைக்கு எதிராக ஒரு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணணும், அதில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் லான்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்சர்வேஷனாக சொல்லியிருக்காங்க. அதன்படி ஒரு வெப்சைட் இது பண்ணணும். ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரூரல் ஏரியாவில் இருக்கவங்க போலீஸ் ஸ்டேஷனோ இதுக்கோ போக முடியாதவங்க, இல்லை அதற்கான வாய்ப்பு வசதிகள் இல்லாதவங்க ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுவாங்க. அதன் மூலமாக சட்ட மையமோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட்டோட அசிஸ்டன்ஸ் மூலமாக அந்த லா கம்ப்ளைண்ட்ஸ் லான்ச் பண்ணப்படும் அப்படின்னு ஒரு ஒரு கவர்மெண்ட்டோட அப்சர்வேஷன், அதாவது ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷனை தான் எங்கள் தலைவர் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கார். அதாவது பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையை இந்த அரசு வந்து சீரியஸாக எடுத்துக்கணும்.
அந்த சம்பவங்கள் நடக்கிற போது நீங்க கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி கூட சொல்ல வேண்டாம், கட்சி துவங்கிய பிறகு எத்தனையோ பிரச்சனை, ஒரத்தநாட்டில் பிரச்சனை, கிருஷ்ணகிரியில பிரச்சனை, மெயின் இஷ்யூஸை நான் சொல்றேன், பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெற்றது. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு நீங்க களத்துக்கு கூட வரண்டாம், அதுக்கு அடுத்த நாள் நீங்க இதை மாதிரி ஏதாவது போட்டீங்களா
இல்லை, இந்த இஷ்யூஸ் பொறுத்தளவில் ஹோலாக இது வந்து ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் பல்வேறு பகுதியில் நடக்கும். பட் அதை குமி இல்லை பூதகலம் ஆச்சுன்னா நான் என்ன கேட்குறேன்னா, அதை வந்து ஒரு ஒரு குமிலேட்டிவாக இந்த பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் நீங்கள் அன்னைக்கு போய் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாம் பண்ணணும், வருங்காலங்களை நாங்கள் பண்ணுவோம்.
சார்? அது பூதாகரமாச்சு சார், பூதாகரமாச்சு இது
அதே போல் இந்த இந்த இஷ்யூஸ், ஆனால் இந்த இஷ்யூஸ்க்கான
சார். வருங்காலம் சொல்லாங்க சார். நீட்டு நீட்டுக்கு அப்படின்னு சொன்னோம்னா அனிதாக்க வீட்டுக்கு போய் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போனாங்க, நீங்களும் போனீங்க.
இல்லை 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 நான் புரிஞ்சுக்கங்க,
மற்ற இடங்கள்ல பெண் குழந்தைகளுக்கு நடக்கிறதெல்லாம் பிரச்சனையா இல்லையா?
இல்லை கண்டிப்பாக அதை வந்து நாங்கள் கணக்கில் கொண்டதுனால தான் எங்களுக்கு அதை கவலை ஏற்படுத்துறதுனால தான் எங்கள் கழகத் தலைவர் வந்து இதை வந்து ஒரு அறிக்கையாக விட்டுருக்காங்க.
என்னைக்கு அந்த நாள் வரும், என்னைக்கு அந்த நாள் வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க.
குறிப்பாக இல்லை வெப் இல்லை அப்படியெல்லாம் இல்லை. அப் இந்த வெப்சைட்ஸ் உருவாக்கணுங்கிற ஒரு சொல்யூஷனோட சொல்கிறோம். ஒரு பிரச்சனையாக அரசை குறையாக சொல்லணுங்கிறதுக்காண்டி இல்லை, ஒரு வெப்சைட்ஸ் கிரியேட் பண்ணி அதில் வந்து இந்த பிரச்சனையை வந்து உடனே அரசின் கவனத்தை கொண்டு போகிறதுக்கு ஒரு வழி. ரெண்டாவது, ட்ரக் மூவ்மெண்ட் வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறையை இன்னும் அதிகப்படுத்துது. குறிப்பாக அர்பன் ஏரியாவில் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து பெரிய அளவில் மூவ்மெண்ட் ஆயிருக்கு. இந்த திமுகவின் மன்னராட்சி வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரக் கின்பின்னோ ட்ரக் மாஃபியாவோட கின்பின்னே சிஎம்ஓ சந்திக்கிறார். அந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. குறிப்பாக வந்து கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், மரக்காணமாக இருக்கட்டும், அங்கே வந்து ச கள்ளச்சாராயம் காய்க்கிறது வந்து இப்போ நீங்கள் ஹைகோர்ட் என்ன அப்சர்வேஷன் சொல்லியிருக்கு, அங்கே இருக்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கோ இல்லை பொலிட்டிஷியன்ஸ்க்கோ தெரியாமல் இப்படி பேரல் பேரலாக லிட்டரு கணக்கில் கள்ளச்சாராயம் வந்து காய்ச்ச முடியாது, அங்கே இருக்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாமல் நடக்க வாய்ப்பே கிடையாது, அதனால தான் நாங்கள் வந்து சிபிஐக்கு உத்தரவிடுறோம்னு சொல்லி ஹைகோர்ட் அப்சர்வேஷன் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி இந்த அரசு வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு முக்கியத்துவம் தரணும். குறிப்பாக வந்து இந்த இந்த இதற்கு தூண்டுகோலாக இருக்கிற ட்ரக்ஸு, அது வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸாக இருக்கட்டும் இல்லை கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், அதை வந்து க கட்டுப்படுத்தணுங்கிறது தான் எங்களோட தாற்பயம். அதை தான் சொல்ல வரோம். தலைமுறைக்கு வந்து
இல்லை, நிறைய நீங்கள் கட்டியிருக்கீங்க சார். அதாவது ம மருத்துவம் சார்ந்து நீங்கள் பண்ணுறீங்க, மெடிக்கல் ஷாப் சார்ந்து, இனி லீகலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உதவி பண்ணுறீங்க, உணவு கொடுக்குறீங்க, இரவு நேர கல்விகள் சாலை நடத்துகிறீங்க, இப்படி நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது பாராட்டுக்குரிய. இந்த ஒழிப்புக்கு இந்த மது, இன்னும் சொல்லப்போனால் போதைப் பொருட்கள் சார்ந்த விஷயத்துக்கு எந்த விஷயத்தை நீங்கள் கட்டமைச்சீங்க?
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக வருங்காலங்களில் நாங்கள் உறுதியாக இதற்கான ஒரு செயல் திட்டத்தோட அரசு தாண்டி ஒரு சமூக இயக்கமாக இதை வந்து உருவாக்கணும். குறிப்பாக வந்து ஒரு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுக்கும் இது நல்லது. ட்ரக்ஸ் இல்லாத சொசைட்டிங்கிறது மனித வளத்திற்கும் நல்லது. பெண்களுக்கு எதிரான வன்முறையும் அது பெருமளவில் குறைக்கும். நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு மேலே ட்ரேஸ் பண்ண முடியாது. ஒரு ஃபேமிலிக்குள்ளே போய் நீங்கள் வந்து அந்த வன்முறையை நீங்கள் எவ்வளோ தான் ட்ரேஸ் பண்ண முடியும். அப்போது ஒரு ஒரு நல்ல மனிதனாக உருவாக்குறது வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறையை வந்து கம்மி பண்ணும். இதை வந்து வருங்காலங்களில் நாங்கள் வந்து செயல் வடிவம் தருவோம். ஒரு பொலிட்டிக்கலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சமூக நலன் சார்ந்து இதை நாங்கள் செயல்படுத்துவோம்.
என்ன சார் திடீர்னு அதிமுக வருவது மாதிரி இருந்துச்சு, நீங்கள் அப்பெல்லாம் கூட்டணியில டைரக்டாக சொல்கிறதுக்கான தேவையாக வந்துச்சு?
நாங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இது வந்து திமுகவோட எக்கோசிஸ்டம் கிளப்புனா ரூமர். அவங்களுக்கு திமுக காரங்களுக்கான ரூமருக்கு நாங்கள் எங்கள் கழ கழகத் தலைவர் வந்து முற்றுப்புள்ளி வச்சுருக்காரு. நாங்களும் சொல்லலை, அதிமுகவும் சொல்லலை. இது வந்து அவங்களுக்கு வந்து பாலாறு தேனாறு திமுக அரசுல இல்லை இல்லை திமுக மன்னராட்சியில தான் பாலாறும் தேனாரும் ஓடுதுல்ல.
அப்ப தமிழக வெற்றி கழகத்துல இருந்து டைரக்டா சொல்லவே இல்லை
எதுக்கு இப்படி இப்போ ஃபேக் நியூஸாக பரப்புறீங்க? உங்களுக்கு தான் இரநூறு சீட்டு இரநூத்தம்பது சீட்டுன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இப்படி கதை விட்டு தான் வாச விட்டுவானீங்க. திருப்பி இரநூறு சீட்டு இரநூறு சீட்டுன்றீங்க. அப்புறம் எதுக்கு இப்படி ஃபேக் நியூஸை விடுறீங்க?
சார். நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லி ஜெயிச்சிட்டாங்கல்ல, நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொன்னாங்க, ஜெயிச்சிட்டாங்கல்ல.
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்னென்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கூட தான் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்னாச்சு? நான் கேட்குறது புரியுதா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கூட தான் ஜெயிச்சாங்க. ஈழ பிரச்சனை நடந்த பிரச்சனை பெரிய அளவில் தமிழகத்தில் ஒரு இலங்கை பிரச்சனை பீக்கில் இருந்த டயத்தில் ஜெயிச்சாங்க. பத்து வருஷம் எங்கள் ஆட்சி தான், பதினஞ்சு வருஷம் எங்கள் ஆட்சி தான். பழைய மாலை மலர்லாம் எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மார்ச் மாலை மலர்லாம் எடுத்து பாருங்க, அதுவும் மதுரை எடிஷனை எடுத்து பாருங்க. பதினஞ்சு வருஷம் எங்கள் ஆட்சி தான், இருபது வருஷம் எங்கள் ஆட்சி தான், அண்ணா திமுகவே இருக்காது. இந்த கதையெல்லாம் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல விட்ட கதை. தமிழக மக்கள் சம்மட்டி அடி கொடுத்து உங்களை வாஸ் அவுட் ஆகி பத்து ஆண்டுகள் வெளியே உட்கார வச்சாங்க. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நடக்கும்.
ஃபேக் நியூஸ் அப்போ, அதாவது அதிமுகவோடு கூட்டணி கிடையாது அப்படிங்கிறது ஃபேக் நியூஸ், வேற யாரோ கிளப்பி விட்டது.
ஒரு நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா திமுக எக்கோசிஸ்டத்தோட ஒரு விஷம பிரச்சாரம் அது. இந்த அரசியல் விமர்சகங்கிற பேரை அறிவை நிரூபிக்காத சில அரசியல் விமர்சகர் பண்ண பொய் பொய் பிரச்சாரம்.
அப்போ ஆத்தென்டிகேட்டட் நியூஸ் கிடையாது, அது இது விஜய் கொடுத்த நியூஸ் கிடையாது.
ஆத்தென்டிகேஷன் நியூஸ் கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
அப்போ அதிமுகவுடைய கூட்டணி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு,
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இருக்குன்னு இல்லை அப்படிங்கிற பேச்சே கிடையாது. இப்ப எங்களோட எங்களோட இலக்கு எங்களோட இலக்கு என்னன்னா, புரட்சி தலைவர் எழுபத்தி ஏழுல பண்ண மாதிரி மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெறதான் எங்களோட இலக்கு.
வரலாம். நான் இருக்கு இல்லைங்கிறது இல்லை. அப்புறம் கூட்டணி கட்சியெல்லாம் வரலாம்னு சொன்னீங்கல்ல, அந்த இலக்கும் நீங்க சொன்னீங்கல்ல.
இல்ல கூட்டணி அது அது எலெக்ஷன் டயத்துலண்ணே. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆனா இன்னைக்கு பிப்ரவரி நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ண்ணே,
இல்ல அதான் கேட்கிறேன், எலெக்ஷன் டைம்ல ஒருவேளை அதிமுக வரணும்னு நினைச்சா வரலாமா?
நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இன்னைக்கு. இன்னும் எலெக்ஷனுக்கு எவ்வளோ நாள் இருக்கு? நாளைக்கு நடக்க போதா எலெக்ஷனு?
ஒன்றரை மாதங்கள்.
இன்னும் ஒரு மாசமா நடக்க போதா? இன்னும் பதினஞ்சு மாசம் இருக்குண்ணே. இன்னைக்கு இதை பற்றி பேசுறதே வேஸ்ட் ஆஃப் டைம்ண்ணே. எலெக்ஷனோ கூட்டணியோ பற்றி பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம். இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய மக்கள் பணி இருக்கு, மக்களின் நன்மதிப்பை பெற பணி இருக்கு, கட்சியை கட்டமைக்கணும் மக்கள்.
ஆனா வேஸ்ட் ஆஃப் டைம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா முதல் மாநாட்டுல என்ன சொல்றாருன்னா, எங்களோட யார் வேணாலும் கூட்டணிக்கு வந்து சேரலாம்,
ஆனா அது வந்து விஷன். எங்க கழக தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு தனி மெஜாரிட்டியில் தமிழக மக்கள் அன்போட ஆதரவோட நாங்கள் ஆட்சி அமைக்க எங்களுக்கு பவரும் இருக்கு, எங்களுக்கு விஷனும் இருக்கு. அது இருந்தாலும் எங்களை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோங்கிற எங்களோட விஷன், எங்களை கூட்டணியில் எங்களை நம்பி வர்றவங்களுக்கு. அதே நேரத்தில் அந்த பேசுறதுக்கான ஒரு டைம் ஃப்ரேம் இருக்குல்ல, இப்போ அது தேவையில்லை. எலெக்ஷன் டயத்தில் பார்த்துக்கலாம்.
எலெக்ஷன் டைம்ல பாத்துக்கலாம்.
இன்னும் February twenty six twenty twenty six February மார்ச்சில் பார்க்க வேண்டிய வேலை இன்னைக்கு நமக்கு அதை விட முக்கியமான பணிகள் இருக்கு.
இல்ல, நீங்க சொன்ன பிறகுதான் கம்யூனிஸ்ட் கட்சியை என்ன பண்றாங்க, திமுக அதிமுக எல்லாம் கூட்டணி இல்லாம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு கம்யூனிஸ்ட் கட்சியில பாலகிருஷ்ணன் சொல்றாரு. இந்த பக்கம் விசிகாவை என்ன பண்றாங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு ஓங்கி குரல் கொடுக்குறாங்க, கம்யூனிஸ்டும் ஓங்கி குரல் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கிற போது இவங்கெல்லாம் அங்க ஒரு பார்கெனிங் கெப்பாசிட்டியை வளர்க்குறாங்க. ஸோ எல்லாரும் இந்த பக்கம் வரணும், ஒரு ஆப்ஷன் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்கான அந்த பார்கெனிங்கை உருவாக்குறாங்க. எல்லாம் விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு தானே கொஞ்சம் அதிகமாகுது.
நான் அப்படி பார்க்கல. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே பேசினவர். ஜி ஐயா மூப்பனாரும் இல்லை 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 அப்படி இல்லைண்ணே, அப்படி இல்லை.
ஆனால் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தார்ல சார்.
ஒரு கருத்தியலை வந்து அந்த அப்ராப்ரியேட் டைமில் சொல்லணும். பாலிடிக்ஸில் வந்து உங்களுக்கு சில அஜெண்டாஸ் இருந்தாலுமே அதை எந்த டயத்தில் சொல்லணும்னு உங்களுக்கு அந்த டைமிங் தெரியணும். அந்த மாதிரி தொண்ணூத்தொம்போதில் ஐயா மூப்பனாரோடு சேர்ந்து அண்ணன் திருமாவளவன் நிற்கிறப்ப அவர் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஆரம்பித்தாங்க. அதனால் இன்னைக்கு நம்ம அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறது வந்து உண்மைக்கு புறமான செய்தியாக இருக்கும். இன்னைக்கு சரியான கால சூழல் கணிஞ்சிருக்குன்னு அவர் வேணால் நினைக்கலாம்.
கணிஞ்சிருக்கு. அது விஜய் தான்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட் வந்து இன்னைக்கு கழகத் தலைவர் வந்து சொன்னது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை நான் மறுக்கலை. பட் அதுக்காண்டி அவங்களுக்கு வந்து நம்ம தான் சொன்னோம் அப்படிங்கிறது வந்து மிகைப்படுத்த செய்தி. அவங்க ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருந்த விஷயத்த கழகத் தலைவர் சொன்னது அந்த என்டையர் பொலிட்டிக்கல் கிளைமேட்டே மாற்றிருக்குன்னா அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஒரு ஆட்சி அதிகாரத்தில் பல ஆண்டுகள் இருந்த ஒரு கட்சி கூட்டணி தான் முக்கியம், நாங்கள் இன்டாக்டாக இருக்கிறோம், கூட்டணியால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு, கூட்டணி தானே ஒன்றரை வருஷத்துக்கு பார்த்து பார்த்து கொண்டால் போதும் அப்படின்னு இல்லாமல் திமுகவே கூட்டணிகளை ஸ்ட்ராங்காக வச்சுக்க பார்க்குது, வரக்கூடியவங்களாம் அரவணைக்க பார்க்குறாங்க. பட் நம்ம இனிதான் டெக்ஸ்டைலுக்கே போக போகிறோம் அப்படிங்கும்போது கூட்டணி தானே ஒன்றரை வருஷம் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக இருக்க சரியா?
இல்லை, நான் தான் சொல்கிறேன்.
ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி உள்ள கட்சிக்கு
பால் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், தமிழகத்தில் பாலாறும் தேனாரும் கடகறந்து ஓடுறப்ப இவங்களை எது கூட்டணி கூட்டணியே இல்லாமல் கூட நிற்கலாமே. தமிழகத்தில் வந்து ஒரு பொற்கால ஆட்சியாக திமுக மன்னராட்சி நடத்திக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் எது கூட்டணியை பற்றி தேடுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். எங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஒரு அனைத்து சமூக மக்களுக்கும் பொதுவான ஒரு கழகத் தலைவர், அனைத்து பொலிட்டிக்கல் பார்ட்டியும் பவர் ஸ்ட்ரக்சருக்குள்ளே வரணும், அதிகார ப பங்களிப்பு அனைவருக்கும் கொடுக்கணுங்கிற எங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் தான் குடும்ப கட்சி நடத்துறீங்க, மன்னராட்சி நடத்துறீங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து தான் முதல்வர் வரணும், உங்கள் ஃபேமிலியிலேருந்து தான் துணை முதல்வர் வரணும். நீ உங்களுக்கு எதுக்கு இல்லை நீ எதுக்கு எதுக்கு சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அண்ணே அண்ணே பவரை ஃபுல்லாக உங்கள் ஃபேமிலியிலே வச்சுக்கிட்டு கூட்டணி எதுக்குன்னு கேட்குறேன்.
இருந்தாலும் அவங்க கூட்டணியை வச்சிருக்காங்க சார், அவங்க கூட்டணியை வச்சிருக்கிறேன். ஒரே கொள்கை, எங்க ஒத்த கொள்கை உள்ளவர்கள்லாம் இணைந்து இருப்போம். பாசிச பாஜகவை வீழ்த்துறதுக்கு அவங்க அவங்க கூட்டணியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரே கொள்கை தான்.
சரி, பாசிச பாஜக வீழ்த்தணும்னு நீங்க சொல்றீங்க. அப்புறம் அண்ணாமலை அவர்களுக்கு நூத்தம்பது கோடி கொடுத்தேன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்றாங்க. அதானி அவர்கள் வந்து உங்களுக்கு ஓனர் அவர் தான், பிஜேபிக்கு அவர் தான் ஓனரு. எந்த பாசிச
ஏன் இவங்களுக்கு ஓனர், இவ இவங்களுக்கு எப்படி ஓனர்னு சொல்றீங்க?
எப்படி ஓனரு? இந்த யூஎஸ்ல வந்து ஃபைல் பண்ண கேஸ்ல அஞ்சு ஸ்டேட்ல தமிழ்நாடோட டான்ஜெட்கோவும் தான் அதுல காசு வாங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடியில உங்களுக்கு தான் பங்கு கொடுத்துருக்காங்க.
அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் பங்குல இருக்காங்க.
ஆமா, டான்ஜெட்கோ யாருக்கு கீழே இருக்கு? தமிழ்நாடு இபி கீழே தானே இருக்கு. தமிழ்நாடு இபி கீழே தான் டான்ஜெட்கோ இருக்கு. அந்த சார்ஜ் ஷீட்ல அஞ்சு மாநிலம் இருக்கு. ஒரு ஒரு யூனியன் பிரதேசம், நாலு மாநிலம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூலைல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் வரையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது கோடி ரூபா ஊழலாக கொடுத்துருக்காங்க, ஊழல் பணம்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான ரிட்டன் டிஜிட்டல் ஆதாரம் வச்சிருக்காங்க, ஸ்ப்ரெட்ஷீட் வச்சிருக்காங்க, பணம் எப்படி கொடுத்ததுக்கான ஆதாரம் வச்சிருக்காங்க. அது எல்லாமே ஏதோ இது கிடையாது. அவங்க ஏதோ ஒரு இப்போ வந்து ஹிண்டன்பர்க் மாதிரி ஒரு அறிக்கை கிடையாது. அது அது வந்து அந்த எஃப்பிஐ வந்து அந்த அந்த யூஎஸோட நீதிமன்றத்திலே சமைச்சு வச்சிருக்காங்க. இந்த இந்த கவர்மெண்ட்ஸோட அஃபீஷியல்ஸ்க்கு பணம் கொடுத்துருக்கோம். குறிப்பாக ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டியோட பையன் ஜெகன்மோகன் ரெட்டி காசு கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி எழுநூறு கோடின்னு சொல்லி அவங்க ஆதாரம் வச்சிருக்காங்க. அப்போ பிஜேபி பி நீங்க என்ன சொல்றீங்கன்னா, துணை முதல்வர் என்ன சொன்னாரு?
இல்ல அவங்க
துணை முதல்வர் என்ன சொன்னாரு? விமானி இல்லாம கூட போவார், அதானி இல்லாம போக மாட்டார். அதே ஃபிளைட்ல நீங்களும் தான் போயிருக்கீங்க போலயே. இதை விடுங்க, ஜூலை பத்து சித்தரஞ்சன் சாலைக்கு அதானி அவர்கள் வந்தாரா இல்லையாங்க? முதல்வர் பதில் சொல்வாரா? ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா வந்து கேட்டிருக்காரு, ஜூலை பத்துக்கு சித்தரஞ்சன் சாலைக்கு அதானி அவர்கள் வந்தாரா இல்லையா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? யார் யாருக்கு ஃபேசிஸ்ட்டு? எங்கள் தலைவர் அப்பவே சொன்னார், அவங்க ஃபேசிஸ்ட்னா நீங்கள் பாயாசமான, ரெண்டுமே ஃபேசிஸ்ட் பங்காளிகள்.
அப்படி வந்தா கூட அப்படி அப்படி வந்தா கூட ஒரு அதிகாரப்பூர்வமான யாரை சந்திக்கணும்
என்ன நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
சார்? வந்து சந்திக்கிறதுக்கும் விமானத்துல பயணம் பண்றதுக்கும் ஜெட்ல பயணம் பண்றதுக்கும் ஒன்றா
அதானியோட அவர் என்ன சொன்னாரு? துணை முதல்வர் உதய உதயநிதி என்ன சொன்னார்? இவருக்கு அவர் பினாமின்னு சொன்னார். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு எதுக்கு வர்றாங்க அவங்க? சரி, அதை கூட விடுங்க, வீட்டுக்கு வர்றதை கூட விடுங்க. உங்க உங்க உங்களோட இபி டிபார்ட்மெண்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூலைக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சுக்குள்ள உங்களுக்கு ஊழல் பணம் கொடுத்துருக்கோன்னு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க அங்கே யூஎஸ்ல. போப்பர்ஸ் எப்படி ஒரு பெரிய கேஸ் ஆச்சோ, ஸ்வீடன் வானொலியில் எப்படி வந்து ஒரு பெரிய கேஸ் ஆச்சோ, அது மாதிரி இந்த கேஸும் அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மூலமாக அஞ்சு நாலு மாநில அரசுக்கும் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கும் காசு போயிருக்குன்னு எவிடன்ஸ் இருக்கு. இது இப்போ ஜேபிசி வேணும்னு தான் இன்னைக்கு பார்லிமெண்ட்டை இப்போ பதினோரு மணிக்கு பார்லிமெண்ட்டை முடக்கியிருக்காங்க. ஜேபிசி போட்டால் அனைத்து கட்சிகளும் மாட்டும். பூபேஷ் பகேல் மாட்டுவார், தமிழகத்தில் வந்து திமுகவின் மன்னராட்சி மாட்டும், ஒஎஸ் ராஜசேகர ரெட்டிமாவோட பையன் ஜெகன்மோகன் ரெட்டி மாட்டுவார், அங்கே நவீன் பட்நாயக் மாட்டுவார், பிஜேபிக்கு மாட்டோம். பிஜேபி விட்டுருங்க, அது வந்து பிஜேபிங்கிறது அதானி அவர்களோட கட்சி தான். இவங்க நீங்கள் தான் ஃபேசிஸ்டுக்கு எதிரானவராச்சுங்க, பிஜேபிக்கு எதிரானவராச்சுங்க. காசுனா மட்டும் ஃபேசிஸ்ட்டும் பாயாசமும் சேர்ந்துக்குதுங்க. என்னங்க நியாயம் இது? எலெக்ஷன் வந்துட்டா மட்டும் ஃபேசிஸ்ட்டு அதானி அதானி வந்து நாட்டை கொள்ளையடிச்சிட்டாருங்கிறீங்க. அவர் கொள்ளையடிச்ச பணத்தை உங்களுக்கு பங்கு கொடுத்துருக்காருங்க. நீங்கள் இல்லைன்னு மறுங்க. சித்தரஞ்சன் சாலைக்கு வரல, கரண் அதானி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லலை, எங்களுக்கு சரி வாழ்த்து சொல்லலன்னு கூட விடுங்க.
வாழ்த்து சார்? வாழ்த்து சொல்லல, வரல, சந்திக்கல. இத சந்திக்கிறத சார் ஒரு சி ஒரு யாரு ரூலிங் கவர்மெண்ட்ல இருக்காங்களோ அந்த ரூலிங் கவர்மெண்ட்ல உள்ளவங்கள பிசினஸ் விஷயமா எல்லாரும் சந்திக்கிற சாதாரண விஷயம் தானே.
உங்களுக்கும் உங்களுக்கும் அண்ணே சோலார் எலக்ட்ரிக் அண்ணே நீங்க தான் அண்ணே, அவங்க நீங்க அப்படி பிசினஸ் பார்க்கல இல்லைன்னா நீங்க என்னென்ன சொல்லியிருக்கீங்க? மோடி அவர்களோட பினாமியோட உங்களுக்கு என்னங்க உறவு கண்டு கிடக்கு? மோடி ஃபேசிஸ்ட்டு, மோடியோட பினாமி அவர் நீங்களே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க, முதல்வரும் துணை முதல்வரும். அவரோட உங்களுக்கு என்ன உறவுன்னு கேட்குறேன். அதை கூட விடுங்க. Solar energy corporation of India அவங்க கிட்ட இருந்து நீங்க கரண்ட் வாங்கியிருக்கீங்க. பத்தாவதுக்கு அதானி அவர்கள் வந்து ஒரு மத்திய அரசோட இன்ஸ்டிடியூஷன் மூலமா உங்களுக்கு ஊழல் பண்ண கொடுத்துருக்காங்கன்னு குற்றச்சாட்டு. ஆமா இல்லைன்னு பதில் சொல்லுங்க. ஒரு மத்திய அரசோட நிறுவனத்தையே ஊழலுக்கான ஒரு ஒரு வடிகாலா வந்து மோடி அரசு வந்து பயன்படுத்தியிருக்கு.
இதுல பணம் ஊழல் பணம் கொடுத்தது அதானி அவர்கள்னா வாங்கினது இவங்க அப்படின்னு சொல்லி அங்க சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. Solar energy corporation of India கிட்ட இருந்து நாங்கள் வந்து கரண்ட் மட்டும் தான் வாங்கினோம், காசு வாங்கலன்னு சொல்லுங்க. அப்போ நீ எங்க தலைவர் சொல்ல கரெக்டாக இருக்கா? அவங்க ஃபேசிஸ்ட்னா நீங்களும் ஃபேசிஸ்ட் தான்.
ஏன் இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் ஏன் அறிக்கை கொடுக்க?
ஃபேசிஸ்ட் பங்காளிகள் திமுகவும் பிஜேபியும் ஃபேசிஸ்ட் பங்காளிகள்.
சரி, இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த மாதிரி முக்கியமான விஷயம் இருக்குது.
நாங்கள் இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம்.
இதில் இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் ரொம்ப முக்கியமாக பேசப்படக்கூடியது இந்த அதானி விவகாரம், இன்னொன்று மணிப்பூர் இஷ்யூ. இந்த ரெண்டு இஷ்யூலையும் இன்னைக்கு வன்கொடுமை சார்ந்து பெண்களுக்கான வன்கொடுமைக்கு குரல் கொடுக்கக்கூடிய விஜய் இந்த ரெண்டு சார்ந்தும் இது வரைக்கும் வாயே திறக்கலையே.
இல்லை, நீங்கள் இந்த அதானி இஷ்யூவாக இருக்கட்டும், நேஷ்னல் லெவலில் இஷ்யூஸ்க்காக இருக்கட்டும், வருங்காலங்களில் வந்து ஒரு இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது இந்த அதானி விஷயம். இன்னும் நிறைய ஆதாரங்கள் வர வேண்டியிருக்கு. ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டியை மட்டும் மட்டும்தான் பேர் இவங்க தான் வாங்கினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸில் மந்த மற்ற மாநிலங்கள்லாம் யார் வாங்கினாங்கன்னு சொல்லலை, டான்ஜெட்கோன்னு இன்ஸ்டியூஷன் பேர் தான் சொல்லியிருக்காங்க. டான்ஜெட்கோவில் அதிகாரி வாங்கினாரா இல்லை அண்ணன் செந்தில் பாலாஜி வாங்கினாரான்னு பேர் சொல்லலை. இன்னும் இந்த அந்த இன்னும் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. அது ஒரு ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சோன்னா எங்களோட அறிக்கை வரும்.
அதுக்கப்புறம் தான் விஜய்
ஆ இல்லை, கிளாரிட்டியாக சொல்லணும்னா நம்ம மாநிலம் சார்ந்த விஷயம் அது. தமிழ்நாடோட இபி டிபார்ட்மெண்ட்டோட டான்ஜெட்கோவோட பேர் சொல்லிட்டாங்க. டான்ஜெட்கோவில் அது இன்ஸ்டியூஷன் போய் காசு வாங்காது. அப்போ அங்கே இருக்க அதிகாரி வாங்கியிருக்கணும், இல்லை சிஎம் வாங்கியிருக்கணும், இல்லை வந்து அந்த கன்சர்ன் மினிஸ்டர் வாங்கியிருக்கணும். உங்கள் மூணு பேர் தான் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. யாருன்னு சொல்லட்டும், அதில் ஆதாரம் இருக்குது, இன்னும் வெளிதான் வரல. அவங்க வந்து யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தொன்று மார்ச்லேயே வந்து அதுக்கான ஆதாரத்தை வந்து எடுத்துட்டாங்க. அதனால வருங்காலங்களில் அதுக்கான எங்களோட அறிக்கை வரும்.
நிகழ்ச்சி கலந்துருக்கு மிக்க மகிழ்ச்சி சார். நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.